ஆதரித்திருக்கின்றார் என்றால் பாரதியாருக்கு முன்பு எப்படி சிந்தித்திருக்கின்றார்? அவருடைய கருத்துக்கள் வெளியே சென்றாமல் செல்லாமல் போனது நம்முடைய ஒரு குறைதான். அப்படிப்பட்ட ஒரு கருத்துக்கள் உடையவராக காலையிலே சொன்னார்கள், பல புலவர்களை எல்லாம் சென்று நேரிலே அவர்களை எல்லாம் பதிவு செய்தேன் என்று சொன்னார்கள். அவருடைய காலத்திலே எழுபத்தி இரண்டு புலவர்களை பதிவு செய்கின்றார். இன்னைக்கு இருப்பது போல தொழில்நுட்பம் இல்லை, நூலகத்திலே சென்று நூல்களை படிக்க முடியாது. ஆங்காங்கே செல்லுகின்ற இடத்திலே கிடைக்கின்ற தரவுகளை எல்லாம் கொண்டு அந்த புலவர்களை எல்லாம் வரிசைப்படுத்தி, வரிசைப்படுத்தவில்லை, அவருடைய ஆற்றலை தெளிவுபடுத்தி எழுபத்தி இரண்டு புலவருடைய வரலாற்றை பதிவு செய்திருக்கின்றார். அதுதான் புலவர் புராணம். நாலாயிரத்தி ஐநூறு கவிகளிலே பாடப்பட்டது. எழுபத்தி இரண்டு புலவருடைய வரலாற்றை சொல்லுகின்ற ஒரு பெரிய புத்தகம். அதிலே ஐந்து முறை அது பதிப்பாக வந்திருக்கின்றது. இப்பொழுது செம்பதிப்பாக அதனுடைய முழுமையான வரலாறோடு வெளியிடப்பட்டிருக்கின்றது. அதில் இன்றைய காலகட்டத்திலே நாம் வழக்கத்திலே இருக்கின்ற வரலாறுகளோடு ஒப்பிடுகின்ற பொழுது சில மாறுபாடுகள், கருத்து முரண்பாடுகள் இருக்கின்றது. ஆனால் அவருடைய காலத்தில் அவர் கேட்ட செய்திகளை எல்லாம் பதிவு செய்திருக்கின்றார். இன்னைக்கு சொன்னார் காலையில் பேசுகிற போது, இந்த புலவர்களை எல்லாம் பதிவு செய்யலைன்னா அவங்க எல்லாம் எங்கே இருந்தார்கள், எங்கே வாழ்ந்தார்கள். இப்பொழுது தொடக்க வரவேற்புரையிலே சொல்கிற போது கூட சொன்னாங்க, திருவள்ளுவர் எப்பொழுது வாழ்ந்தார் தெரியாது, தொல்காப்பியர் எப்பொழுது வாழ்ந்தார் என்று தெரியாது. அப்படிப்பட்ட ஒரு வரலாறுகளை நாம் பதிவு செய்யவில்லை. ஆங்கிலேயர்கள் வந்ததற்கு பின்புதான் அந்த கால குறிப்புகளோடு பதிவு செய்ய வேண்டும் என்கின்ற எண்ணம் நம்முடைய உள்ளத்திலே தோன்றியிருக்கின்றது. ஆனால் இவருக்கு எப்படி பதினெட்டாம் நூற்றாண்டிலே பத்தொன்பதாம் நூற்றாண்டிலே வாழ்ந்த இவருக்கு எப்படி புலவர்களையெல்லாம் பதிவு செய்ய வேண்டும் என்ற எண்ணம் வந்தது என்று தெரியவில்லை. எழுபத்தி இரண்டு புலவர்கள், பெரும்பாலும் அருள் பெற்ற புலவர்களைத்தான் அவர் பதிவு செய்திருக்கின்றார். அதிலே ஒன்று, ஒரு துறவியாக இருந்து தமிழ் சான்றோராக வாழ்ந்த அவர் மூன்று இஸ்லாமிய புலவர்களையும் பதிவு செய்திருக்கின்றார். முத்துலக்க புலவர்கள் என்று சொல்லுகின்ற வகையிலே உமுரப் புலவர் உள்ளிட்ட மூன்று புலவர்களை பதிவு செய்திருக்கின்றார். சமய வேறுபாடு இல்லை அவரிடத்திலே. இருந்தாலும் கூட அவர்களும் தமிழுக்காக உழைத்திருக்கின்றார் என்கின்ற நோக்கத்தோடு அவர்கள் அந்த புலவருடைய சிறப்பை போற்றி இருக்கின்றார். இன்று பலரும் இப்பொழுது பேசுகின்ற பொழுது பல்வேறு மாநிலங்களிலே இருந்து வந்து அங்கு எப்படியெல்லாம் தமிழ் மக்களெல்லாம் துன்பப்படுகின்றார் என்கின்ற செய்திகளை எல்லாம் சொன்ன பொழுது மிக வருத்தமுடையதாக இருந்ததை நாம் உணர முடிந்தது. அதுபோல தமிழுக்காக நாம் இன்று உழைத்து கொண்டிருக்கின்ற தமிழினுடைய மேன்மையை நாம் போற்ற வேண்டும் என்று போற்றிக் கொண்டிருக்கின்றோம். இருந்தாலும் கூட ஒரு கூட்டம் இது நீச மொழியாக சொல்லுகின்றார்கள், இது கடவுளுக்கு ஏற்புடையதாக இல்லை, தீட்டு மொழியாக இருக்கின்றது என்று வெளிப்படையாக சொல்லிக் கொண்டிருக்கின்றார். அப்படி இருக்கின்ற காலத்தில் அவர் சொல்லுகின்றார், தமிழானது தனித்து இயங்கும் ஆற்றலுடையது என்று மிக அழுத்தம் திருத்தமாக சொன்னார். தனித்து இயங்குகின்ற தன்மையுடையது.
அதே போல் அவர் அறுவகை இலக்கணம் எழுதியிருக்கின்றார். அதில் புலமை இலக்கணம் என்று சொல்கின்ற ஆறாவது இலக்கணம். அந்த நூலும் இந்த பல்கலைக்கழகத்திலே வெளியிடப்பட்டது. ஒரு புலவன் என்பவன் எப்படிப்பட்டவனாக இருக்க வேண்டும், அவனுக்கு என்ன தன்மையுடையவனாக இருக்க வேண்டும் என்று மிக தெளிவாக சொல்லுகின்றார். அதிலே சொல்லுகின்றார், தமிழ் அறியாத கடவுள் இருந்தால் எனக்கு அது புறம்பு என்று அறுதியிட்டு சொல்லுகின்றார். எனக்கு தமிழே தெரியாத இந்த கடவுளாவது சொன்னால் அந்த கடவுள் எனக்கு வேண்டாம், அது புறம்பு என்று சொல்லுகின்றார். இன்று அகத்தியன் வந்து தமிழை காட்டிலும் வேறொரு மொழி உயர்ந்தது என்று சொன்னால் நான் தெளிவாக சொல்லுவேன், அகத்தியருக்கு வயதாகிவிட்டது, அவருக்கு மூளை கலங்கிவிட்டது என்று சொல்லுகின்றார். ஆகவே தமிழினுடைய சிறப்பை அவர் பல்வேறு இடங்களிலே போ தெளிவாக சொல்லுகின்றார். ஒரு முறை ராயவேலூரிலே மொழி இதுபோல கருத்தரங்கு ஒரு இடத்திலே தமிழ் உயர்ச்சியா வடமொழி உயர்ச்சியா என்கின்ற கருத்து மோதல் நிகழ்கிறது, வாதாடுதல் நிகழ்கின்றது. மூன்று நாட்கள் நடக்கின்றது. இவர் தனி ஒரு அணியாக இருந்து தமிழினுடைய உயர்ச்சியை சொல்லுகின்றார். அவர்கள் வடமொழியாளர்கள் ஒரு பகுதியிலே அமர்ந்திருக்கின்றார்கள். தமிழின் உயர்ச்சியை அவர் தெளிவாக சொல்லுகின்றார். எங்களுக்கு வேதம் என்பது திருக்குறள், இந்த வேதத்திலே உயிர்கொலை என்பது இல்லை. தெளிவாக எங்களுடைய வள்ளுவப் பெருமான் சொல்லுகின்றார், வேதத்திலே உயிர்கொலை பலியிடுவதை ஏற்றுக்கொள்கின்றது. ஆகவே உங்களுடைய வடமொழியை காட்டிலும் தமிழ் உயர்ந்தது என்று வாதிடுகின்றார். மூன்று நாட்கள் நடக்கின்றது. மூன்று நாட்களுடைய நிறைவிலே வெற்றி பெற முடியவில்லை, எந்த அணியும் வெற்றி பெற முடியவில்லை. திருவுளச்சீட்டு போடப்படுகின்றது. ஏழு திருவுளச்சீட்டிலே தமிழ் உயர்ச்சி, வடமொழி உயர்ச்சி, காலத்திற்கு ஏற்ப உயர்ச்சி இரண்டும் சமம் என்று பல்வேறு திருவுளச்சீடு போடப்பட்டு நிறைவாக ஒரு சீட்டிலே ஒரு குழந்தை வந்து எடுக்கின்ற பொழுது தமிழே உயர்ச்சி என்கின்ற சீட்டு வருகின்றது. அப்பொழுது அவர்கள் சொல்லுகின்றார்கள், உங்களுடைய தெய்வம் உங்களுக்கு துணை நிற்கின்றது என்று. அப்பொழுது சொல்லுகின்றார், அப்படி என்றால் உங்களுக்கு உங்களுடைய கடவுள் துணை செய்யவில்லை என்றால் உங்களுடைய மொழியினுடைய ஆதிக்கம் அவ்வளவுதான் என்று சொல்லி அதற்காக ஒரு நூல் படைக்கின்றார். அதுதான் தமிழ் அலங்காரம். எப்படி அருணகிரிநாத பெருமான் கந்தர் அலங்காரத்தை பாடினார், அதுபோல தமிழினுடைய உயர்ச்சியை போற்றி அவர் பாடியதாக இருப்பதுதான் கந்தர் அலங்க தமிழ் அலங்காரம் என்று சொல்லுகின்ற அந்த நூறு பாடல். அந்த நூறு பாடல்களிலே நம்முடைய பல சான்றோர்கள், தமிழ் பெருமக்கள், அருளாளர்கள் செய்த அற்புதங்களை எல்லாம் அதிலே பாடியிருக்கின்றார். தமிழுக்கு பின்னால் கடவுள் சென்றது என்பது நாம் அறிந்த ஒன்றாக இருக்கின்றது. இப்படி பல்வேறு இடங்களிலே நிகழ்ந்த அந்த சிறப்புகளை எல்லாம் போற்றிக் கொண்டிருக்கின்ற அவர் சொல்லுகின்றார். நாம் நம்முடைய வரலாற்றை பலருக்கு தெரியாத ஒன்று, நம்முடைய இந்திய மொழிகளிலே முதல் முதலாக சுயசரிதை எழுதி கொண்டது யார் என்றால் நமக்கெல்லாம் உடனே சொல்லுவோம் காந்தியடிகள் என்று சொல்லுவோம். இல்லை, முதல் முதலாக நம்முடைய தமிழ் இலக்கியத்திலே சுயசரிதி எழுதி கொண்டவர் யார் என்றால் தண்டபாணி சாமிகள். வண்ணச்சரபம் தண்டபாணி சாமிகள் தான் இந்திய இலக்கியங்களிலே சுயசரிதி எழுதி கொண்டவர். அன்னைக்கெல்லாம் அப்படி யாரும் எழுத மாட்டாங்க. வெள்ளைக்காரனா அன்னைக்கு நீங்கள் இன்னைக்கு போனோம், இன்றைக்கி இந்த மாநாடு இங்கே நடந்தது, இவ்வளோ பேர் வந்தார்கள், இவர்களெல்லாம் பேசினார்கள், கருத்தை சொன்னார்கள் என்று அவர்கள் தான் குறிப்பெழுதி வைப்பார்கள். அதுதான் அவருடைய வரலாறு இன்றும் அழியாமல் இருந்து கொண்டிருக்கின்றது. ஒரு குண்டூசி கண்டுபிடிச்சாலும் கூட எழுதி வைப்பாங்க. நாம் இது குண்டூசி தான் நினச்சிட்டு இருப்போம். அங்கே போய் பார்த்தீங்கன்னா லண்டன் அந்த ஆய்வகத்தில் அல்லது அந்த நூலகத்திலே போய் பார்க்கின்ற பொழுது, அருங்காட்சியகத்திலே பார்க்கின்ற பொழுது, அவன் எந்தெந்த நாட்டிலெல்லாம் எடுத்துகிட்டு போனானோ திருடியதெல்லாம் கொண்டு போய் இந்த தேதியிலேருந்து இந்த நாட்டிலேருந்து இந்த பகுதியிலிருந்து எடுத்து வந்தோம்னு வச்சிருக்கிறான். எந்த நாட்டிலிருந்து அவன் நாட்டை ஆளுமைப்படுத்தினானோ அந்த நாட்டிலே கிடைத்த பொருளை எல்லாம் எடுத்து சென்றான், அதற்கு கூட இந்த நாட்டிலே இருந்து வந்தான் என்று அந்த செய்தியை பதிவு செய்கின்றார். அதுபோல் இவரும் தான் இந்த நாளிலே இந்த இடத்திற்கு சென்றேன், இந்த நிகழ்ச்சி நடந்தது, இந்த பதிவு செய்தேன் என்பது ஒரு ஒரு குறிப்பு. ஆனால் அதில் தேதி இல்லை, அதுதான் ஒரு வருத்தம். ஆனால் குருபர தத்துவம் என்கின்ற வகையிலே தன்னுடைய வரலாற்றை குருபர தத்துவம் என்கின்ற வகையிலே வாழ்க்கை வரலாற்றை எழுதிய ஒரு சிறப்புடையவராக போற்ற அவர் பதிவு செய்திருப்பது இந்திய இலக்கியத்தில் தமிழுக்கு கிடைத்த ஒரு பெருமையை நாம் உணர்ந்து கொள்ளவில்லை. அவங்களால சொன்னது போல நாம் அதையெல்லாம் ஆவணப்படுத்தாதது நம்முடைய பெரும் குறையாக இருக்கிறது. இதிலே பல புலவர்கள், பல சான்றோர் பெருமக்கள் இந்த மண்ணிலே தோன்றி தமிழினுடைய உயர்ச்சி நமக்கு எடுத்துச் சொல்லி இருக்கின்றார்கள். அதை நாம் எடுத்துச் சொல்லாதது மிகப்பெரிய ஒரு குறையாக இருந்து கொண்டிருக்கின்றது. அப்படி ஒவ்வொரு காலகட்டத்திலேயும் இந்த மண்ணிலே தான் பல நூறாயிரம் கோயில்கள் எல்லாம் இருக்கின்றது, கல்வெட்டுக்கள் இருக்கின்றது. அதையெல்லாம் பாதுகாக்கப்படலை. ப பல கோயில்களுடைய பல கோயில்கள் அழிந்து கொண்டிருப்பதை நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். அப்பொழுது அவர் பாடுகின்றார், இந்த மொழிக்கு எப்பொழுதெல்லாம் துன்பம் வருகின்றதோ அதை பார்த்து புலவர்களெல்லாம் வெறும் புலவர்களாக இருந்து வேடிக்கை பார்த்து கைகட்டி சிரிக்கின்றார்களோ அவர்களெல்லாம் ஒரு புலவனாக இருக்க மாட்டான், அவன் வெறும் மனிதனாக இருப்பான் என்று வேடிக்கையாக சொல்கிறார். தமிழ் மொழிக்கு உயர்மொழி தரணியில் உளதெனில் வெகுளியற்றிருப்போன் வெறும் புலவோனே என்று சொல்கின்றார். அவன் ஒரு மொழியை பார்த்து எல்லாரும் பேசிட்டு இருக்கிறாங்க, இது என்ன மொழி, நீச மொழியாக இருக்குது, இதனால் என்ன பயனும், வழிபாட்டு மொழி இல்லை, நீதிமன்றத்தில் இல்லை, வழக்காடு மன்றத்தில் இல்லை, பேச்சு வழக்கில் இல்லை. இன்றைக்கி ஒன்றும் சொல்ல போனோன்னா அவங்கெல்லாம் சொன்னாங்க, கன்னடத்தில் கர்நாடகத்திலேருந்து வந்தவங்க சொன்னாங்க, கேரளத்தில் வந்து சொன்னாங்க. அதை காட்டிலும் வருத்தம் நம்முடைய தமிழ்நாட்டிலே பள்ளிக்கூடத்தில் இல்லை என்பதுதான் வருத்தமான செய்தி. கௌதமன் ஐயா அவர்கள் நாங்களும் அவர் பணியாற்றி கொண்டு இருக்கின்ற பள்ளியிலே தான் பதினொன்று பன்னிரெண்டாம் வகுப்பு படித்து அவரோட பேசிட்டு இருக்கிற போது உங்களுடைய பள்ளியிலே நீங்கள் பணியாற்றிய பள்ளியிலே எத்தனை மாணவர்கள் இன்றைக்கி தமிழில் படிச்சுட்டு இருக்கிறாங்கன்னு கேட்ட பொழுது தெரியல அப்படின்னாரு. இருந்தாலும் குறைஞ்சு போயிடுச்சு, இன்னும் கொஞ்சம் அதிகரிச்சிருக்குன்னு சொன்னார். ஒவ்வொரு மேடையில் நான் சொல்லிகிட்டு இருப்பேன், ஐயா அப்பா ஐயாக்கெல்லாம் தெரியும், ஆயிரம் பேர் எங்களுடைய பள்ளியிலே தமிழ் வழியிலே படித்தவர்கள் இன்று கைவிட்டு எண்ணக்கூடிய அளவிலே நூறு நூற்றி இருபதாக குறைந்து விட்டார்கள். பக்கத்தில் எந்த பள்ளியிலேயும் தமிழ் படிக்கின்ற மாணவர் இல்லை. அவங்க க கர்நாடகத்தில் இருந்து இருந்தார்கள் வருத்தப்பட வேண்டியதில்லை. அதில் விட மோசமானது எங்களுடைய தமிழகத்தில் எங்களுடைய பள்ளியில் யாருமே தமிழ் வழியிலே இல்லை. அதற்காக அவர் வருத்தத்தோடு சொன்னார், சென்னையில் மாநாடு நடத்துகிறதா அல்லது உண்ணா நோன்பு இருக்கிறதான்னு தெரியல, அந்த அளவுக்கு நாங்கள் வெக வேகமாக சென்று கொண்டிருக்கின்றோம் சொன்னார். ஒரு மேடையில் ஒரு ஒரு ரெண்டு மூணு மாதத்துக்கு முன்னாடி இங்கே ஒரு நிகழ்வு நடந்தது. முன்னாள் அமைச்சர் இருந்தார். இப்படி மொழி அழிஞ்சு போயிடுச்சுன்னு சொன்ன பொழுது அவர் மேடையிலே தைரியமாக சொல்கிறார், நாங்கள் இந்த மொழிக்காக நாங்கள் போய் தலைவரோடு பேசினா மக்கள் யாரும் ஓட்டு போட மாட்டாங்க, அதனால் அதை பற்றி நாங்கள் பேச மாட்டோம், அதை கருத்தையாக கூட கொடுக்க மாட்டோம், அதையெல்லாம் வாங்கி வச்சுக்கோ அப்படின்னார். ஆகவே அந்த நிலை நம்முடைய மொழிக்கு இன்று வந்து கொண்டிருப்பது பெரும் வருத்தத்துக்குரியதாக இருக்கின்றது. இங்கிருந்து புலம்பெயர்ந்து சென்று பல்வேறு நாடுகளிலே மக்கள் இருக்கின்றார். மொரிசியஸ் போன்ற நாடுகள், தென்னாப்பிரிக்கா போன்ற நாடுகளிலெல்லாம் நம்முடைய மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். மொரிசியஸ் போன்ற நாடுகளிலே நூற்றி எழுபத்தைந்து தமிழ் கோயில்களெல்லாம் இருக்குது. கூட்டமைப்புன்னு வச்சுருக்காங்க, தமிழ் கூட்டமைப்பு. எல்லா கோயிலில் அங்கே இருக்கிற மக்களுக்கு யாருக்குமே தமிழ் தெரியாது, தமிழ் பாட்டெல்லாம் பாடுவாங்க. அவங்க அந்த கிரியா மொழியில தான் பேசுவாங்க. ஆனால் தமிழ் பாட்டு திருமுறை பா பாடுவாங்க, நல்ல இசையை அமைப்பாங்க, தேவாரம் பாடுவாங்க, திருப்புகழ் பாடுவாங்க. ஆனால் ஒரு ஒரு பேச்சு பேசுனீங்கன்னா அவங்களுக்கு தெரியாது. இந்த முந்நூறு ஆண்டுகளிலே அவர்கள் மொழியை மறந்து விட்டார்கள், பண்பாட்டை மறக்கவில்லை, வள வழிபாட்டை மறக்கவில்லை, ஆனால் மொழியை இழந்து விட்டார்கள். அந்த நிலைதான் இங்கு ஏற்பட்டிருக்குது. இன்னைக்கு தமிழில் எல்லாரும் பேசுகிறாங்க. போய் நூற்றுக்கு ஐம்பது சதவீதம் பேர் கேட்டிங்கன்னா, படிக்க சொன்னீங்கன்னா யாருக்கும் வாசிக்க தெரியாது. பல நடந்த உண்மைகள். ஒருவருடைய வீட்டிற்கு சென்றிருந்தேன். தமிழனுடைய ஒரு வீட்டிற்கு சென்ற பொழுது அவர் சொன்னார், பொண்ணு என்ன படித்து மருத்துவம் படிச்சிருக்குது அப்படின்னா எப்படி போயிட்டு வராங்கன்னா பேருந்தில் போயிட்டு வருவாங்க. தமிழ் பேச தெரியுமா? பேச தெரியுவாங்க, படிக்க தெரியாதுன்னு. எப்படி பே பேருந்தில் ஏறி வருவாங்கன்னு கேட்டேன். அந்த பேருந்தில் இருக்கிற எண்ணெய் பார்த்து வருவாங்கன்னு.